தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Ayodhya ராமர் கோவிலில் சுவாமி தரிசனத்திற்காக மணிக்கணக்கில் பக்தர்கள் காத்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த காட்சிகளை நம்மால் நேரலையில் பார்க்க முடிகிறது. இன்று காலை 7 மணிக்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து கோவிலுக்கு வெளியே அதிகாலை 3 மணி முதலே மக்கள் குவிந்து வரக்கூடிய நிலையில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் காண முடிகிறது. அந்த காட்சிகளை நம்ம நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், விவரங்களை வழங்கலாம்.
இது வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான் என்றால் நேற்றுதான் கும்பாபிஷேகமானது இந்த Ayodhya ராமர் கோயிலுக்கு நடந்திருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் உடனடியாக பொதுவாகவே மக்களுடைய மனநிலை உடனடியாக ராமரை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ராமபுத்தருடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதன் காரணமாகத்தான் நேற்றுமே அங்கு பக்தர்கள் வர வேண்டாம் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. என்றால் இதுபோன்று லட்சக்கணக்கான மக்கள் அங்கு கூடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்படக்கூடிய காரணம் இருக்கும் என்ற காரணத்தால் தான் நேற்று அது போன்ற ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் நேற்று கும்பாபிஷேகம் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய ராமரை வழிபட வேண்டும் என்று ஏராளமான பக்தர்கள் நேற்று மாலையிலிருந்து அங்கு குவிய தொடங்கியிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஸோ அதன் காரணமாக தான் கிட்டத்தட்ட இந்த அதிகாலை 5 மணியிலிருந்தே அந்த Ayodhya ராமர் கோயிலுக்கு வெளியில் ஏராளமான பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அங்கு அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஸோ அங்கு பொறுத்தவரை அங்கு அவர்கள் தரிசனம் செய்வதற்காக நேரமானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. காலை 7 மணியிலிருந்து காலை 11:30 மணி வரையில் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல பிற்பகல் 2 மணியிலிருந்து மாலை 7 மணி வரையில் அந்த நேரமானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆரத்தி நேரமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. காலையில் 6:30 மணிக்கு ஆரத்தி இருக்கும் என்றும், அதுபோல மாலை 7:30 மணிக்கும் ஆரத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய டிக்கெட்டுகள் இதற்காக அந்த பாஸ்கள் கொடுக்கப்படுகின்றது. அந்த பாஸை வந்து ஆன்லைனிலும் பெற்றுக்கொள்ளலாம், ஆஃப்லைனிலும் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ராமஜென்ம பூமியோட வெப்சைட் இருக்கின்றது. அந்த வெப்சைட்டில் அவர்கள் அந்த ராமஜென்ம பூமி தீர்த் கஷேத்ரா வெப்சைட்ல வந்து அந்த டிக்கெட்டுகளை வந்து புக் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய நேரடியாக சென்று ஆஃப்லைனிலும் அந்த டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அப்படி இருந்தாலுமே கூட ஆன்லைன் ஆஃப்லைன் இரண்டு முறைகளிலும் கொடுக்கப்பட்டாலுமே கூட அங்கு மக்கள் ஏராளமாக குவிய தொடங்கியிருப்பதால் அந்த பாஸ்கள் கொடுப்பதிலும் அங்கு சிக்கல் இருப்பதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் உள்ளே செல்வதற்கும் ஏராளமான கட்டுப்பாடுகள், பரிசோதனைகள், அதுபோல மொபைல் போன்களை எல்லாம் அவர்கள் உள்ளே எடுத்து செல்ல முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகளும் அங்கு இருக்கப்பட்டு பரிசோதனை முழுமையான பரிசோதனைக்கு பிறகுதான் அனைவருமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்ற சூழல்.
விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.